نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في الكلام القديم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: البخيل من تذكر عنده فلم يصل عليه، أو قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனால் அனுப்பப்பட்ட ஈருலகத் தலைவர் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களினுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இத்தருணத்தில் அமர்ந்திருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்று என்றும் நிலவட்டுமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முஃமின்களுக்கு எப்படி தொழுகையை தினந்தோறும் செய்யும்படி ஏவினானோ, ஜக்காத்தை எப்படி ஏவினானோ, ஹஜ்ஜை எப்படி ஏவினானோ, அதே போன்றுதான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனுதினமும் ஸலவாத்து சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவான். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, நானும் என்னுடைய மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுகிறோம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட மக்களே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்களும் என்னுடைய ஹபீபின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவான். ஸலவாத் வறுமையை நீக்கக்கூடிய ஒரு மருந்து. ஸலவாத் ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு மருந்து. ஸலவாத் எல்லா கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மருந்து. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம்.
இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் தீர்வு வேண்டும் என்று சொன்னால் எந்த ஒரு மனிதனிடத்தில் அதிகமாக ஸலவாத் நாவிலிருந்து வருகிறதோ அந்த மனிதனிடத்தில் எந்த ஒரு நோயும் இருக்காது என்பது சுமார் ஆயிரத்தி நானூறு வருடங்களினுடைய அனுபவம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், எவர் அல்லாஹ்வினுடைய ரசூலின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்கிறார்களோ அவர்களுக்கு அந்த ஸலவாத்தும் சலாமும் இரண்டும் சுவனத்திற்கு பாதையாக இருக்கும் என்பதாக சொல்லுவார்கள். அல்லாஹ்வினுடைய ரசூல் இப்படியும் சொல்லுவார்கள், எவர் என் மீது ஸலவாத்தை சொல்லாமல் மறந்துவிட்டார்களோ அவர் சொர்க்கத்தினுடைய பாதையை மறந்துவிட்டார்கள் என்பதாக சொல்லுவார்கள். எந்த ஒரு மனிதர் ஹபீபினுடைய பெயரை கேட்டு ஸலவாத்து சொல்லவில்லையோ அந்த மனிதர் கஞ்சத்தனம் பிடித்தவர் என்பதாக அல்லாஹுவின் ரசூல் சொல்லுவார்கள். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாஹில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் இந்த நான்கு பேரும் என்னிடத்தில் வந்தார்கள். வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், எவர் உங்கள் மீது பத்து ஸலவாத்து சொல்கிறாரோ அவருக்கு நான் அவருடைய கையை பிடித்து சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை கடப்பதற்கு நான் உதவி செய்வேன் என்பதாக சொன்னார்கள். மீகாஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களாம், யார் உங்கள் மீது ஸலவாத்து சொல்கிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமை நாளில் தாகம் ஏற்படக்கூடிய அந்த நிலைமையில் உங்களுடைய ஹவுலுல் கௌசர் தண்ணியை தருவதற்கு நான் சிபாரிசு செய்வேன் என்பதாக சொன்னார்கள். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களாம், யார் உங்களின் மீது ஸலவாத்து சொல்கிறாரோ அவர்களுக்கு நான் இறைவனிடத்தில் சுஜூது செய்வேன். இந்த அடியானினுடைய பாவத்தை மன்னிக்கிற வரைக்கும் நான் தலையை தூக்க மாட்டேன் என்பதாக சொன்னார்களாம். நான்காவதாக இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களாம், எவர் எந்த ஒரு மனிதர் உங்கள் மீது ஸலவாத்து சொல்கிறார்களோ அவர்களுக்கு நான் நபிமார்களினுடைய ரூஹை எப்படி கைப்பற்றுவேனோ அதை போல் அந்த மனிதனினுடைய ரூஹை நான் கைப்பற்றுவேன் என்பதாக இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக அல்லாஹ்வின் ரசூல் நமக்கு சொல்லுவார்கள். அப்படி என்றால் இந்த ஸலவாத்தினுடைய மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ நம்முடைய வாழ்வில் எப்போது அதிகமாக ஸலவாத்து வருகிறதோ அப்போதே நம்முடைய கஷ்டங்கள், வறுமைகள், துன்பங்கள் எல்லாம் நீங்கிவிடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு இறைநேசர் அவர்கள் கூறினார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கணக்கு வைத்து ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கனவில் வந்தார்கள். என் பேரில் ஸலவாத்து ஓதிக்கொண்டிருக்கும் வாயை எனக்கு காட்டு, நான் முத்தமிட வேண்டும் என்று அல்லாஹுவின் ரசூல் சொன்னார்கள். நான் வெட்கப்பட்டு முகத்தை திருப்பினேன். அவர்கள் என் கன்னத்தில் முத்தமிட்டார்கள். அந்த ஆகவே அதனால் என் வீடும் என்னுடைய கன்னமும் எட்டு நாள் வரைக்கும் வாசம் அடிக்கக்கூடியதாக இருந்தது என்பதாக ஸலவாத்து ஓதினோம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய பாக்கியம் அந்த ஸலவாத்துக்கு இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இப்படி சொல்லுவார்கள், ஹயாத்தி ஹைருல் லக்கும் வ மமாத்தி ஹைருல் லக்கும். நான் வாழ்வதும் உங்களுக்கு சிறந்தது, நான் மரணிப்பதும் உங்களுக்கு சிறந்தது என்பதாக சொல்கிற பொழுது சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், நீங்கள் வாழ்வது சிறந்தது என்று சொல்வதை நாங்கள் நம்புகிறோம். எப்படியோ இருந்த எங்களை சிரிப்பிலிருந்தும் மதுவிலிருந்தும் பெரும் பெரும் பாவத்திலிருந்தும் எங்களை நீங்கள் காத்தீர்கள். ஆனால் வம்மாத்தி ஹைருல்லக்கும், நான் மரணிப்பதும் உங்களுக்கு சிறந்தது என்று சொல்கிறீர்களே என்பதாக சஹாபாக்கள் எல்லாம் சொல்கிற பொழுது அவ அல்லாஹ்வின் ரசூல் சொன்னார்கள், ஒவ்வொரு திங்களன்றும் ஒவ்வொரு வியாழனன்றும் என்னுடைய உம்மத்தினர் செய்யக்கூடிய அமல்கள் என்னிடம் எடுத்து காட்டப்படும். அவர்கள் நல்ல காரியங்கள் செய்தால் அவர்களுக்காக நான் அதை கண்டு நான் சந்தோஷம் அடைவேன். தீய காரியங்கள் செய்தால் அவர்களுக்காக நான் துவா செய்வேன். என்னுடைய உம்மத்துக்கு ஹிதாயத்து கொடு என்பதாக நான் துவா செய்வேன் என்பதாக அல்லாஹுவின் ரசூல் நமக்கு சொல்லி தருகிறார்கள். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், நாம் எப்போதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பார்வையில் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த உம்மத்திற்காக அனுப்பப்பட்ட அண்ணல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வாழ்ந்த அறுபத்தி மூன்று வருடமும் நமக்காகவே வாழ்ந்து கொண்டீ வாழ்ந்து கொண்டார்கள். எப்படி நாம் செய்கிற ஒவ்வொரு அமலும் அவர்களுக்கு சந்தோஷம் அளிக்கும், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தீமையான காரியங்களும் அவர்களுக்கு வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருந்து வருகிறது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்வில் நாம் அதிகமாக ஸலவாத்தை சொல்ல வேண்டும். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கறிந்த முஹப்பத்தை வைக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் பெற்ற பிள்ளைகளை விட, நம்மளை பெற்ற பெற்றோர்களை விட, நம்முடைய உறவினர்களை விட, உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்களையும் விட ஒரு படி மேலாக நம்முடைய ரசூலின் மீது நாம் எப்போது முஹப்பத்தை வைக்கிறோமோ, பிரியத்தை வைக்கிறோமோ, அப்பொழுதுதான் நாம் உண்மையான முஃமினா ஆக முடியும் என்பது அல்லாஹ்வின் ரசூல் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய ரசூலை கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தையும், நாளை மறுமை நாளில் அவர்களினுடைய சிபாரிசை பெற்று சொர்க்கம் செல்லக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சக நம்முடைய உறவினர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீயுல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பி மௌலானா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.